Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இந்த வீடியோல காப்பர் குடத்தை எப்படி நம்ம சுத்தம் பண்றதுன்னு பார்க்க போறோம். நம்ம யூஸ்வலா பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு நம்ம கடைகள்ல பவுடர் விற்கிது. ஸோ அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம்.
காப்பர் குடத்துல பல நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்கு. ஸோ அந்த கெமிக்கல் போட்டு நம்ம அந்த குடத்தை வாஷ் பண்ண வாஷ் பண்ணிட்டு தண்ணி பிடிச்சி வைக்கும் போது அந்த தண்ணியை குடிச்சா கூட நம்ம உடம்புக்கு வந்துட்டு கெமிக்கல்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வந்து கெமிக்கல் ஃப்ரீயா நம்ம எப்படி அதை வாஷ் பண்றதுன்னு நம்ம பார்க்கணும்.
இதுக்கு தேவையான பொருள் உப்பு, எலுமிச்சம்பழம், அதே மாதிரி இட்லி மாவு கொஞ்சம் புளிச்ச மாவு வேஸ்டா இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில பேர் உப்பு புளி வச்சு வாஷ் பண்ணுவாங்க. ஆனா நானும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அடுத்த நாளே பாத்திரம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிருது. எலுமிச்சம்பழம், உப்பு, இட்லி மாவு மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்க்ரப்பரே தேவையில்ல, கையை வச்சு லைட்டா தேய்ச்சாலே க்ளீன் ஆயிரும்.
எனக்கு மேரேஜ் ஆகி சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் ஆக போகுது. இது எங்க அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது கல்யாண புதுசுல. ஸோ இன்ன வரைக்குமே நான் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம்குள்ளேயே சுத்தமா க்ளீன் ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தட்டை நல்லா க்ளீன் பண்ணாச்சு. அடுத்தது குடத்தை நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம்.
அந்த குடத்துல அங்கங்க டிராப்ஸ் வந்து அந்த லிக்விட் பட்டாலே பாருங்க எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு. இந்த பாத்திரத்தை நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இப்ப தண்ணி வச்சு வாஷ் பண்ணிடலாம். பிளேட்டை முத வாஷ் பண்ணிடலாம். எவ்வளோ பள பளன்னு இருக்கு பாருங்க நம்ம கழுவும் போதே. நல்லா வாஷ் பண்ணிட்டு குடிக்கிற தண்ணியை புடிச்சு வச்சுக்கலாம்.
இந்த தண்ணியில துளசி கொஞ்சம், பத்து மிளகு நம்ம சேர்த்து ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணியை நம்ம குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகு துளசி வந்து தண்ணியை வந்து நல்லா பியூரிஃபை பண்ணிரும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.